இனிய காலை வணக்கம் மைதாமாவு ப்ரோ சொல்றாங்க. மச்சான் ஒட்டகம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஆமா மாமா, லிங்க் வந்துச்சு, நான் பாத்துக்கிறேன் மாமா. ப்ரோ நான் உலக சுற்று வாலிபன், எல்லா லைவ்லயும் என்னை பார்க்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா ப்ரோங்கிற ஐடி இருந்துச்சு, வந்துட்டாரு. இல்லாத்தா இப்பதான் வாங்கிட்டு ரூமுக்கு போயிட்டு இருக்கேன், வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ரோசாவே ரோசாவே இது என்ன நியாயம்? இதுல வந்து ஹார்டின் இருக்கு. ஸோ அந்த ஹார்டினுக்காக எல்லாத்துக்கும் ஒரு ஹார்டின்.
அன்பு என்ன ஆச்சுங்கிறாங்க.
அன்பு என்ன
கெட்டவனே என்ன பண்ற கெட்டவனே? இருக்கியா இல்லையா?
ஒரே விஷயம் தாத்தா, நம்ம எதுக்குமே ஆசைப்படக்கூடாது.
கண்டிப்பா.
ஆசைப்பட்டேன்னா ஆசைப்பட்டு ஐயோ ஏ அப்பா அப்படின்னு நினைச்சோம்னா புட்டிட்டு போயிருது.
நடக்
இதுக்கு மேல நான் தான்டா அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுங்களேன், தூக்கி அடிச்சு உட்கார வச்சிருந்தான், சாகுடா நாய் அப்படின்னு உட்கார வச்சிருக்கான். இது வரைக்கும் ஒன்னும் ஆகல, இனிமேல் தான் ஆகும். பயமா இருக்கு, இன்னும் பயங்கரமா இருக்கும்.
<laughs> அது சும்மா சொல்லுது. அதுக்கு ஏற்கனவே ஆயிருச்சு. ராஜா அண்ணா, அண்ணா.
என்னது?
வணக்கம்.
வாங்க அண்ணா, ராஜா அண்ணா வணக்கம் வணக்கம். துரையன் துரை தம்பி வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. வாழ்க்கை வளமுடன் அண்ணா. உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. இந்த தம்பி இன்னும் மறக்காம இருந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. Thank you thank you அண்ணா. ரோஜாவை தாளாட்டும் தென்றல் உன் மௌனம் என் நெஞ்சில். ஓ துரைசிங்கம், எனக்கு பிக் காட்டு தான் வேணும்.
படியில
ம் இந்தா பெரிய காட்டை வச்சுக்கோ. பெரிய காட்டா இருக்கா? வச்சுக்கோ.
சூப்பரா இருக்கு. போதும். இம்புட்டு குடுத்தாலும் ஹார்ட்டு தான், இப்படி குடுத்தாலும் ஹார்ட்டு தான்.
அடையார் ராஜா அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். அடையார் ராஜா வணக்கம் சொல்றாங்க.
ஆனா
காலை வணக்கம் ராஜா அண்ணா, அன்புடன் அழைக்கிறோம் வாருங்கள் ராஜா அண்ணா. ஜாக்கு வணக்கம் சொல்றாங்க. ஹாய் அன்பு அண்ணா சொல்றாங்க. பாப்பா ரோஜா கூட்டம், ரோஜா கூட்டம் பேர் பிரியா. அப்ப நவீன் பேர் என்ன பேரு? நவீன் இருக்கியா?
யமுனா.
யமுனா. அப்ப பெரிய பாப்பா பேர் என்ன பேரு?
யமுனா. ஆ ஜோ
சரியம்மா வண்டி ஓடிட்டு இருக்கேன், அதனால மெசேஜ் பண்ண முடியல. சரிம்மா சரிம்மாம்மா. மாமா போய் வீட்டுக்கு ரூம் போய் கால் ரூம் போய் மெசேஜ் பண்ணுவாங்க சரியா? ரூம் போயிட்டு லைஃப் வருவாங்க ஓகேவா?
ம். ம்.
நாங்க வெயிட் பண்றோம் மாமா. வண்டி ஓட்டிட்டு பண்ண வேண்டாம் மாமா.
ஆமா.
எனக்குன்னு ஒரு ஜீவன் தான் இருக்கு.
ராஜா அண்ணா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்ண்ணா?
ராஜா அண்ணா வணக்கம் அண்ட் பாய் சொல்றாங்க. இருக்கேன். பாப்பா பேரு நவீன் பாப்பா, யமுனாவா உங்க பேரு? அப்ப பெரிய பாப்பா பேர் என்ன பேரு?
ஜோதி.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வடியுதடி கண்ணே, கண்ணுக்குள் நீதான். அன்பு அண்ணா கருப்பி தரவா, கருப்பி தரவா. முகமது ரபி இனிய காலை வணக்கம் சொல்றாங்க.
ராஜானா இப்ப தம்பி எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறானா?
புஷ்பா வரல, அதனால நான் அழுவேன்.
வருவா வருவா.
அம்மா மிஸ் you.
ராஜானா தம்பி இப்ப எப்படி இருக்கிறான்? நல்லா இருக்கிறானா தம்பி? பழைய மாதிரி இருக்கிறானா இல்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியுதா? எப்படி தெரியுது உங்களுக்கு? ஸோ ராஜானா my channel full support.
முகத்துல
அதான் ராஜானா my family top சேனலுக்கு ஃபுல் சப்போர்ட்.
அப்படியா? கர்ச்சிப்புன்னு சொல்லு.
சொன்னேன். ஓகே.
உண்மையிலே சிரிடா தம்பி.
அதுக்கு ஆசைப்படு, அதுக்கும் ஆசைப்படு, பட் முழுமையா நம்பணும். அது கிடைச்ச மாதிரி ஓவர் மலரும் துரை, கண்டிப்பா அது நடக்கும். நான் ஒரு விஷயத்துல பட்டுட்டேன் பானு. ஸோ அதனால வந்து நான் அந்த முடிவுக்கு நான் வந்துட்டேன். இந்த அழுகைக்கு கர்ச்சிப்பு தேவைப்படாது, துண்டுதான் தேவைப்படும். ஆமா, துண்டு பத்தாது, பெட்ஷீட் தான் வேணும். பிரியா அக்கா, உன் பொன்னான குரலை நேரில் எடுத்து விடுங்க, பேசுங்க அக்கா அம்மாவுக்கு.
தம்பி சிரிச்ச முகமா பேசு. அழாத அழாத, ஃபீல் பண்ணாத. உனக்கு மச்சான் கறி எடுத்துட்டு வர.
ஓய் துரை, you missed my ma'am comment. சரி, மறுபடியும் கமெண்ட் பண்றேன். என்ன கமெண்ட் பண்ணிருக்கிற? படிச்சிட்டேனே. துரை சிங்கம், எனக்கு பிக் கார்டு தான் வேணும். காட்டு கொடுத்தாச்சு. அப்புறம் என்னது? அதனால் ஆனாலும் ஆசைப்படு, பட் முழுமையா நம்பணும். அதுதான் கிடைச்ச மாதிரி ஓவரா.